பெற்றோர்கள் வந்து வந்து உங்களுக்கு துணையா இருக்கும்போது கண்டிப்பாக நீங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாருக்குமே இல்லை, ப்ரொஃபஷனல் ரீதியாகவும் இருக்கும், ஃபேமிலி ரீதியாக இருக்கும், சோஷியல் லைஃப் இருக்கும், எல்லாமே பிரச்சனைகளுக்கும் மனுஷனுக்கு ஒரு சாமானியமான திங் தான். ஸோ எனக்கு இது இல்லை, இது வந்து மாதந்தோறும் ஒரு 1000 ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டம் வந்து எந்த மாநிலத்திலையும் இல்லை. நீங்க வேணா வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம இருக்க இந்தியாவிலே எந்த மாநிலத்திலையும் இந்த திட்டம் இல்லை, வெறும் தமிழ்நாட்டில இருக்கு. அதோடைய முக்கிய நோக்கம் என்ன? எந்த பெண் குழந்தையும் வந்து 12வது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சதுக்காக அப்படின்னு ஒவ்வொரு மாணவன் மாணவியருக்கும் வந்து நான் முதல்வன் சொல்லி இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம காலேஜ்ல பசங்க படிக்கிறாங்க, பின்னால வந்து ஜாபுக்கு போகும்போது ஒரு வேலை அவங்க யாருமே எந்த கம்பெனிக்காரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வேலை இல்லாத பட்டதாரி இருந்தாலும் மறுபடியும் வந்து.